ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
வியாசரே, பாதாள லோகத்துக்கு மேலே இருக்க நரக லோகத்தையும் அதில் பாவிகள் அனுபவிக்கிற கஷ்டங்களையும் சொல்கிறேன். ரௌரவம், சுகரம், ரோதம், தாளம் முதலான நிறைய நரகங்களில் பாவிகள் சமைக்கப்படுவாங்க. வேதியர் முதலானவங்களுக்கு எதிராக பொய் சாட்சி சொன்னவங்க ரௌரவம்ங்கிற நரகத்தை அடைவாங்க. சிசுவை கொலை செஞ்சவங்களும், அடுத்தவங்க பொருளை எடுத்துக்கிட்டவங்களும், பசுமாட்டை கொன்னவங்களும், விசுவாசமாக இருக்கிற மாதிரி நடிக்கிற கெட்டவங்களும், சாராயம் குடித்தவங்களும், பிரம்மஹத்தி செஞ்சவங்களும், தங்கத்தை திருடினவங்களும், இவங்களோடெல்லாம் சிநேகமாக இருக்கவங்களும் சுகரம்ங்கிற நரகத்தை அடைவாங்க. குருவை கொன்னவனும், கூட பிறந்தவங்களோட கூடி குலாவினவனும், அம்மாவை கூடி அனுபவிச்சவனும் தப்த கும்பம்ங்கிற நரகத்தை அடைவான். ஒரு பதிவிரதைய பலாத்காரம் பண்ணவனும், தன் நாயகிய பிற ஆண்மகனோட சேர வச்சவனும் தப்தலோகம்ங்கிற நரகத்தை அடைவான். ஆசிரியரை அவமதிச்சவனோ, அம்மா அப்பா குழந்தைங்களை ஏமாத்தி தான் சாப்பிட்டவனோ, தெய்வத்தை நிந்திச்சவனோ, வேதத்தை வித்தவனோ, சேரக்கூடாத பெண்களோடு சேர்ந்தவனோ தப்தகலம்ங்கிற நரகத்தை அடைவான். தர்ம சாஸ்திரங்களுக்கு விரோதமாக நடந்தவன் அவிசிரோதம்ங்கிற நரகத்தை அடைவான். தேவர்கள் பித்ருக்கள் முதலானவங்களை வெறுத்தவனோ, ரத்தினங்களை குறைவாக மதிப்பு போட்டவனோ, புனிதமான ரத்தினங்களை தோஷம்னு சொன்னவனோ, தேவர்கள் பித்ருக்கள் முதலானவங்களுக்கு நெய்வேத்தியம் பண்ணாமல் சாப்பிட்டவனோ லாலாபக்ஷங்கிற நரகத்தை அடைவான். அன்னத்திலையும் பானத்திலையும் விஷம் கலந்து கொடுத்தவன் விச்சனம்ங்கிற நரகத்தை அடைவான். சத்திய மார்க்கத்துக்கு எதிரான அசத்திய வழியில போறவங்களோட சிநேகிதம் வச்சுக்கிட்டவனோ, சாப்பிடக்கூடாததை சாப்பிட்டவனோ, யாகம் செய்ய அருகதை இல்லாதவங்களுக்கு யாகம் செஞ்சவனோ, யாகத்துல செய்கிற சோம விக்ரயண தானத்தை வாங்கினவனோ ருதிராந்தம்ங்கிற நரகத்தை அடைவான். நண்பனை கொண்டவனோ, மதுவை காரணமில்லாமல் விரும்பினப்பெல்லாம் குடித்தவனோ, வாலிப பருவத்தினால புத்தி மயங்கி போய் தர்ம சாஸ்திரத்துக்கு விரோதமாக நடந்தவனோ, தன் பிழைப்புக்கான வழியை விட்டுட்டு அடுத்தவங்களை ஏமாத்தி பிழப்பு நடத்தினவனும் வைதரணி நரகத்தை அடைவாங்க. பசுமையான மரங்களை வெட்டுறவங்க அசிபத்திர நரகத்தை அடைவாங்க. மிருகங்களை இம்சிக்கிறவங்க, வீடு முதலானதை தீயிட்டு கொளுத்துறவங்க வன்னி ஜுவாலைங்கிற நரகத்தை அடைவாங்க. தான் இருக்க பிரம்மச்சரியம் அல்லது கிரகஸ்தாசிரமம் அல்லது வானப்பிரஸ்தம் அல்லது சந்நியாசாசிரமம் தர்மத்தை விட்டவனோ, மற்றவங்க இருக்க விரதங்களை கெடுத்தவனோ சந்தம் சங்கிற நரகத்தை அடைவான். பகல் நேரத்தில் விந்து வெளியேற்றத்தை செஞ்சவங்க ஸ்வபோஜனம்ங்கிற நரகத்தை அடைஞ்சு நிறைய கஷ்டங்களை அனுபவிப்பாங்க. இந்த மாதிரி நரகங்கள் நிறைய இருக்குது. சமுதாயத்தில் மக்கள் பல பிரிவுகளாக இருக்காங்க. அதை வர்ணாசிரமம்னு சொல்லுவோம். வர்ணாசிரமங்களுக்கும் தர்மசாஸ்திரத்துக்கும் விரோதமாக மனசாலையும் வாய் பேச்சினாலையும் உடல்னாலையும் பாவம் செஞ்சவங்க எல்லாரும் தலைகீழா கஷ்டத்தை அனுபவிப்பாங்க. அந்த நரகவாசிகள் ஒரு காலத்துலையும் தேவர்களை பார்க்க மாட்டாங்க. அப்பேற்பட்ட நரகங்களை அனுபவிச்ச பிறகு மரமாவோ பறவையாவோ மிருகங்களாவோ பிறப்பாங்க. தர்மசாஸ்திரத்துல சொல்லியிருக்கப்படி நடந்தவங்க ஸ்வர்க்க போகத்தை அனுபவிச்சு நல்ல பிறவி அடைஞ்சு முறையா முக்தி நிலையை அடைவாங்க. எவ்வளவு புண்ணியவான்கள் சொர்க்கத்துல இருக்காங்களோ அவ்வளவு பாவிகள் நரகத்துல இருக்காங்க. எந்த பாவத்தை புத்தி இல்லாம செஞ்சாலும் அந்த பாவத்துக்கு தகுந்தபடி சுலபமாவோ அல்லது கஷ்டமாவோ பிராயச்சித்தங்கள் பெரியவங்களால சொல்லப்பட்டிருக்கு. ஸ்மிருதிகள்ல சொல்லியிருந்தாலும் அதை செஞ்சு பாவத்தை போக்கிக்காம அலட்சியமா இருக்கிறவங்க இந்த மாதிரி நரகத்தை அடைஞ்சு கஷ்டங்களை அனுபவிப்பாங்க. பிராயச்சித்தங்களை செய்ய சக்தி இல்லைன்னா நாம பாவம் செஞ்சிட்டோங்கிற உணர்வோட சிவபெருமான் கிட்ட தன் பாவங்களை போக்கணும்னு காலையிலையும் உச்சி வேலையிலையும் சாயந்தரமும் சாமியை கும்பிட்டு இருந்தா அந்த பாவம் போகும். அப்படி பாவம் போனதுனாலையும் புண்ணிய பிராப்தினாலையும் ஸ்வர்க்கத்தை அடைவாங்கன்னு வேதங்கள் சொல்லுது. ஜபம், ஹோமம், தியானம் முதலானதால சிவபெருமான ஸ்தோத்திரம் செய்கிறவங்க எல்லா பந்தங்களையும் ஒழிச்சு தேவ போகங்களை அனுபவிச்சு சிவ ஞானத்தை அடைவாங்க. சிவபக்தி உள்ளவங்களுக்கு ஒரு காலத்திலையும் நரகம் சித்திக்காது. வியாசரே, சுகத்துக்கும் துக்கத்துக்கும் காரணமா இருக்கிறது மனசு. அதனால அதை சிவபெருமான் கிட்டேயே நிறுத்தி தியானம் செஞ்சா பிரம்ம ஞானம் உண்டாகும். அந்த ஞானமே பரபிரம்மம், ஞானமே தத்துவஸ்வரூபம், ஞானமே ஜெகத்ரூபம். அதனால ஞானத்தை விட சிறந்தது வேற ஒன்றும் இல்லை. சிவ ஞானத்தை அடைஞ்சு முக்தி நிலை அடையிறதுக்கு இதுவே வழி. பாதாளத்துக்கு மேலே இருக்க நரகலோகம் இப்பேற்பட்டது. அதுக்கும் மேலே பூலோகத்தில் உள்ள விவரத்தை சொல்றேன் கேளுங்க.